Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா நிலங்களை, அதாவது கவர்மெண்ட் வந்து இனாமா கொடுத்த நிலங்களை வித்திர முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நிலமில்லாத ஏழை மக்களுக்கு வந்து வீடு கட்டுறக்காக வந்து ஒரு லேண்டு வந்து கொடுப்பாங்க. அதாவது நத்தம் புறம்போக்கு உள்ள நிலத்தை வந்து பட்டா போட்டு கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு வந்து இனிமேல் இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு. ஒருவேளை வந்து அவங்க ரொம்ப நாள் அங்கே வந்து ஒரு சின்ன குடிசை போட்டு தங்கியிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே இனிமேல் இந்த இடத்த நீங்களே யூஸ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற ஒரு பட்டா போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த பட்டா பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்த பட்டா மாதிரி இருக்காது. இது வந்து என்னென்னா கண்டிஷன் பேஸ்டு பட்டாவாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறையா வந்து கண்டிஷன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த இடத்த வந்து இன்னொருத்தருக்கு வந்து விற்கவோ இது பண்ணவோ கூடாது, உரிமை அதை வாடகைக்கு விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கண்டிஷன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தருவாங்க. அந்த பட்டா பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ வந்து ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து அந்த இடத்த வந்து விற்க முடியாது. அதுக்கப்புறம் விற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா விற்றுக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுக்காக ஒரு தேவைக்காக கண்டிப்பாக அதை விற்றே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா விற்கலாம். இல்லைன்னா அதே மாதிரி கல்யாண செலவுகளுக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த விற்றாதான் கல்யாணம் பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்த வந்து விற்கலாம். இதுக்கு வந்து மெயின் கண்டிஷன் என்னென்னா அவங்க 10 வருஷத்துக்கு அந்த இடத்துல அவங்க தங்கியிருக்கணும். ஸோ மினிமம் 10 வருஷமாவது அந்த இடத்துல தங்கியிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக எல்லாத்துட்டையும்லாம் வந்து வித்துற முடியாது. அதே சமூகத்தை சார்ந்த ஒருத்தர்ட்ட தான் வந்து விற்க முடியும். அதே சமூகம் அப்படின்னா என்ன, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏதாவது வந்து இப்போது ஒரு கம்யூனிட்டி இருக்காங்கன்னா அந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பட்டா வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து உயர் ஜாதி, ஜால் ஜாதி அதை பற்றிலாம் வந்து நம்ம எதுவும் பேச வேண்டாம். பட் வந்து ஒரு ஜாதி மக்களுக்கு ஒரு சமூக மக்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து என்னென்னா அந்த சமூக மக்கள் இன்னொரு சமூக மக்களுக்கு தான் வந்து கொடுக்க முடியுமே தவிர வேறு சமூக மக்களுக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சட்டம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து வருவாய்த்துறையில் தடையில்லா சான்றிதழ் வந்து நம்ம வாங்கணும். தடையில்லா சான்றிதழ் வாங்கினா மட்டும்தான், no objection certificate வாங்கினா மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்லாம் எளிதில் வந்து தந்துட மாட்டாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாக வந்து போனோன்னா கேட்டோன்னா எல்லாம் தந்துட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொசீஜர் இருக்கும். நிறைய நேரில் வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு உண்மையா அப்படிங்கிறத பார்த்து தான் வந்து தருவாங்க. ஸோ அப்படி தந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து பதிவுத்துறையில் கொடுத்து நம்ம அதுக்கு வந்து ஒரு வழிகாட்டி மதிப்பை வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அதாவது கைட்லைன் வேல்யூ வந்து போட வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து கைட்லைன் வேல்யூ அப்படிங்கிறது வந்து பட்டா நிலத்துக்கு வந்து இப்போ ஒரு புறம்போக்கு நிலத்துக்கு கைட்லைன் வேல்யூ போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து கைட்லைன் வேல்யூ வந்து போடணும். அதுக்கப்புறம் தான் அந்த கைட்லைன் வேல்யூ வச்சு ஒரு பத்திரப்பதிவுக்கு வந்து 7% 2% போட்டு அதுக்கப்புறம் பத்திரப்பதிவு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு இடம் வந்து கவர்மெண்ட் நமக்கு தந்திருக்குது அப்படின்னா அது வந்து நம்மளோட தேவைக்காக தந்திருக்காங்க அப்படின்னா அதை விற்கிறக்கு நமக்கு முழு உரிமை இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அதுக்கு வந்து நமக்கு அந்தளவுக்கு ஒரு வேலிடான ரீசன் வந்து இருக்கணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நிறையா பேர் வந்து இடம் இருக்கிறவங்களே வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஏமாற்றி பட்டாலாம் வந்து ஒரு அதிகாரிகளுக்கு காசு கொடுத்து கூட வாங்கிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ஈஸியாக விற்றுட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நேர்மையாக இருக்கணுங்கிறக்காக தான் இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒரு no objection certificate தந்துடுறாங்க, அதை வந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக வித்துறாங்க. ஸோ அதை வந்து வேறு ஒருத்தருக்கெல்லாம் வித்துடுறாங்க. அதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருந்தாலும் ஸோ உண்மையான ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.